கன்னிராசிக்கு சனிப்பெயர்ச்சி பலன் எப்படி இருக்கும் என்பதை பற்றி பார்ப்போம். கன்னிராசிக்கு இதனால் வரை ஆறாம் வீட்டில் அற்புதமாக ருண ரோக சத்துருஸ்தானத்தில் இருந்து உங்கள் கடன்களையும் நோய்களையும் சத்துருக்களையும் இவற்றையெல்லாம் இரு அழித்து கொண்டிருந்தவர் ஏழாம் இடமான மனைவி ஸ்தானத்திற்கு கலத்திரஸ்தானத்திற்கு சென்று அங்கு அவர் நேராக ராசியை பார்க்கின்றார், கன்னியை பார்க்கின்றார். போகும் இடமோ குருவிட வீடு, அது மட்டுமே சுபத்துவமாக சுபர் வீட்டிற்கு செல்கிறார். மற்றபடியாக ஏழாம் வீட்டிற்கு அவர் செல்லும்போது அவர் ஐந்துக்கும் ஆறுக்கும் உரியவர். உங்களுடைய பூர்வ புண்ணியாதிபதி என்ற யோகரும் கடன் வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு என்று தீய பலன்களை கொடுக்கக்கூடியவரும் ஆகிய இரு ஆதிபத்தியங்களை உடைய அவர் ஏழாம் வீட்டிற்கு செல்லும்போது சென்று ராசியை பார்ப்பது சிறப்பு அல்ல. ஆகவே கண்ட சனி என்பார்கள் இதை. ஆகவே மனைவியோட கருத்து வேறுபாடுகள், சிறு சிறு சண்டை சச்சரவுகள் மற்றும் கூட்டு வியாபாரத்தில் கூட்டாளிகளினால் ஏற்படக்கூடிய தொல்லைகள், அவர்களால் அவர்களில் அவர்களோடு இரு மனஸ்தாபங்கள் ஏற்படும், கூட்டு வியாபாரத்தில் சிறு நஷ்டங்கள் காணப்படும், தேங்கி கிடக்கும். இதனால் வரை வேகமாக சென்று கொண்டிருந்த நீங்கள் இப்போது இருநூறு கிலோமீட்டர் வேகத்தில் சென்று கொண்டிருந்த நீங்கள் இப்போது முப்பது நாற்பது என்று அதற்கு கீழே கூட சில நேர் சில நேரங்களில் நீங்கள் போக வேண்டியிருக்கும். ஏனென்றால் குரு பகவான் உங்கள் ராசிக்கு அவரும் ஒன்பதாம் வீட்டிலிருந்து அற்புதமாக உங்கள் ராசியை பார்த்து கொண்டவர் பார்த்து கொண்டிருந்தவர் பத்தாம் வீட்டுக்கு போயிடுறார். பத்தாம் வீட்டுக்கு போயிட்டு அவர் வந்து அந்த நாள் பத்தில் இருந்தால் அவதிகள் பல கொடுத்துடுவான் என்ற பழமொழியின் அடிப்படையில் அவரும் என்ன பண்ணுவார், ஏதாவது குடைச்சல் உத்தியோகத்தில் பிரச்சனைகள்லாம் ஏற்படுவார். என்ன சார் ரெண்டுமே இப்படி எதிர்மறையாக சொல்கிறீங்களே, நெகட்டிவாகவே சொல்கிறீங்க அப்படின்னா ஒன்று சாதகமாக இருக்கின்றது. ராகு கேதுக்கள் உங்களுக்கு யோகம் அளிக்கக்கூடிய இடத்துக்கு வருகிறார்கள். இது நாள் வரைக்கும் உங்கள் ராசியிலிருந்து தடை தாமதங்களை கொடுத்து நோய்களை கொடுத்து வந்த கேது பகவான் பன்னிரெண்டாம் வீட்டிற்கு போய் மறைகின்றார் மே மாதம் இறுதியில். அதே போல் ராகு பகவானும் ஆறாம் வீட்டில் மனைவி ஏழாம் வீட்டில் மனைவி ஸ்தானத்திலிருந்து ஆறாம் வீட்டிற்கு வர இருப்பதால் குரு பெயர்ச்சிக்கு பிறகு மே மாதம் இந்த வருடம் அருமையான அடுத்த பதினெட்டு மாதங்கள் நோய் நொடி கடன் வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு இவற்றையெல்லாம் ஒழிப்பார். அது உங்களுக்கு யோகம் தானே. ஓகே, கண்டசனின் பாதிப்பிலிருந்து சற்று நீங்கள் ஆறுதலான பலன்களை அடிப்பீர்கள். இந்த இரண்டரை வருடங்கள் இப்படித்தான் இருக்கும். பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு முதல் கொண்டு இருபத்தி ஒம்பது அஷ்டம சனி, அங்கு அப்போது எட்டாம் வீட்டில் அவர் நீச பலம் பெறுவார். அதுதான் மிகவும் சோதனையான காலம் உங்களுக்கு. என்ன இருந்தாலும் சோதனைகள் எந்த வாழ்க்கையில் நமக்கு சோதனைகள் வந்தாலும் அவற்றை தெய்வ பலத்தின் மூலியமாக நாம் முறியடிக்க வேண்டும். சரணாகதி தத்துவத்தின் அடிப்படையில் நவகிரகங்களை சென்று சாந்தி பரிகாரங்கள் பூஜை புனஸ்காரங்களை செய்து தான தர்மங்களை செய்து நாம் அவற்றிலிருந்து நம்மளை தப்பித்து கொள்ள முயற்சிக்கலாம், அல்லது அந்த கடுமையின் தாக்கத்தை குறைத்து கொள்ளலாம் தெய்வ நம்பிக்கையின் மூலியமாக. எனவே எல்லாம் நல்லபடியாகவே அமைய வாழ்த்துக்கள். சுபம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும், கமெண்ட் செய்யவும். நன்றி.